இருக்கக்கூடிய ஒன்றிய இளைஞரணியுடைய அமைப்பாளர் வரவேற்பு ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு தோழர் ப. சுரேஷ் அவர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பை ஏற்று எங்களை எல்லாம் இன்றைக்கு அன்போடு அரவணைத்து எங்களை விட்டு பிரிந்த மாவீரர் அப்பா கும்மிடிப்பூண்டியார் அவர்களின் வழியிலே இன்றைக்கு கழகத்தை, கழக தோழர்களை கட்டுப்பாடோடு, அரவணைப்போடு, அன்போடு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய என் ஆருயிர் அண்ணன் கும்மிடிப்பூண்டி கி.வே. ஆனந்த்குமார் அவர்களே, அன்பு அண்ணன் நமச்சி அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து நம்மை எல்லாம் அன்போடு அரவணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சதீஷ்குமார் அவர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்வுக்கு தலைமை பொறுப்பை ஏற்று வருகை தந்து சிறப்புரையாற்ற உள்ள மரியாதைக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் வள்ளூர் MSK Rameshraj அவர்களே, கும்மிடிப்பூண்டி சட்டப்பேரவையில் என்றும் மக்களோடு இணைந்து மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு கழக பணியாக இருக்கட்டும், மக்கள் பணியாக இருக்கட்டும் சிறப்பாக செய்யக்கூடிய மரியாதைக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் டிஜேஜி அவர்களே, மூன்று முடிச்சா சொல்லுங்க, மூன்று முடிச்சு நாடகம் இருக்கு. அதுக்கப்புறம் சிங்கப்பெண்ணு, போன வாரம் சங்கமம், மெகா சங்கமம் இல்லையா? மெகா சங்கமம்லாம் பார்த்து முடிச்சு இப்போ அந்த நாடகத்தெல்லாம் எப்போ பார்ப்போம்? உங்களுடைய நீங்கள் பிசிக்கலாக இங்கே ப்ரெசென்ட்டாக இருந்தாலும், உங்களுடைய உடல் ரீதியாக இங்கே நீங்கள் அமர்ந்திருந்தாலும் உங்கள் எண்ணமும் சிந்தனையும் நாடகத்தை சுற்றியே இருக்கும் அப்படின்றது நிச்சயமாக எங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால் அதிக நேரம் நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம். அன்புக்குரிய தோழர்களே, நாம் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் தமிழர் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் கூட்டம் இது. திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் என்ன சாதனை எல்லாம் செய்ய, நம் இன எதிரிகள் யார் என்பதை நாம் அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது அவசியம் என்ற வகையிலே நடத்தப்படக்கூடிய கூட்டமாகவும் இந்த கூட்டம் இருக்கிறது. இன்றைக்கு தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளை நாம் எல்லாம் செம்மொழி நாளாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். சிலர் கேட்கிறார்கள், ஏன்
சம உரிமை, அதே போன்று மனிதனுக்கு மனிதன் தோளோடு தோள் இருக்கும் மாற்றத்தை கொண்டு வந்த கை ரிக்ஷா என அறிவித்தவர் டாக்டர் கலைஞர். அதே போன்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்முடைய தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் வண்ணை புகாரி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
வருகின்ற நிலவு கூட ஒரு நாள் ஓய்வெடுத்துக் கொள்கின்றது. ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து உழைக்கின்ற ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னால் அது மிகையல்ல. உழைப்பு, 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 அவர் பேர்தான் ஸ்டாலின் என்று தலைவர் சொன்னாரே. அந்த தலைவருடைய 4 ஆண்டு சாதனைகளையும் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், மக்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், மக்களால் புறந்தள்ளப்பட்டவர்கள் தொடுக்கின்ற கண்டனைகளை தொடுப்பதற்கு எனக்கு களமமைத்து கொடுத்திருக்கின்ற திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் பொறுப்பாளர் தளபதி அவர்கள் கை நீட்டி திசை நோக்கி கழகப்பணி மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற மகத்தான செயலாளர், என் அன்புக்கும் பாசத்திற்குரிய மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் வல்லூர் MS Rameshraj. சுருக்கமாக எங்களை போன்றவர்களுக்கு வழிவிட்டு அமர்ந்திருக்கின்ற கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர், கும்மிடிப்பூண்டி என்று சொன்னால் வேணு என்று தலைவர் கலைஞர் அவர்களால் பாராட்டப்பட்டவர், மறைந்தும் மறையாமல் இருக்கின்ற அந்த மாவீரனை நினைக்கின்ற போது எங்களுக்கும் அண்ணன் வேலு அவர்களுக்கும் உள்ள தொடர்பு இங்கே இருக்கின்றவர்களுக்கு தெரியும் என்று நான் கருதுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு சாதாரண தொண்டனாக இருக்கின்ற நான் தங்க கடலோரும் துயில் கொண்டிருக்கின்ற தங்க தலைமகன், தென்னாட்டு பெர்னாட்சா இந்நாட்டு இங்கர்சல் வேண்டும். தலைவருடைய சிறப்புகளை, தலைவருடைய அருமை பெருமைகளை எல்லாம் இந்த நேரத்திலே பகிர்ந்துவது நான் கடமையிருக்கிறேன். ஒரு தலைவனுக்கு பேச தெரியும், எழுத தெரியாது. ஒரு தலைவனுக்கு எழுத தெரியும், பேச தெரியாது. நடிகராக, பேச்சாளராக, தலைவராக, நாவலராக, பாவலராக, கழகத்தின் காவலராக முகம் கொண்ட உலகத்திலே ஒரு தலைவன் இருக்கிறான் என்று சொன்னால், வாழ்ந்தான் என்று சொன்னால் அது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் என்று சொன்னால் அது மிகையல்ல. மூவீதனில் மென்மையிலும் மென்மையான அன்பு உள்ளம், அரவணைக்கும் அன்பு உள்ளம், அவர் மொழி தமிழ் பேசும் அன்னை. மா போட்டாலும் ஓட்டு போடாவிட்டாலும் கூட உங்களுக்காக உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இங்கே சொன்னார்கள், தலைவர் கலைஞர் அவர்களின் சாதனையை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மனிதனை மனிதன் வைத்து இழிக்கின்ற கொடுமையை கண்டார் தலைவர் கலைஞர்.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார். அருமை தம்பி விக்னேஷ் அவர்கள் இளம் பேச்சாளர்கள் குறிப்பிட்டார்கள். வாடிய பயிரை
சாதனை விழா இளைஞரணியினுடைய அமைப்பாளர் தம்பி சுரேஷ் அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அருமை தம்பி கி.வே. ஆனந்தகுமார் அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணியின் அமைப்பாளர் அருமை தம்பி KV Lokesh அவர்களை, மாவட்ட இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர்கள் தம்பி மோகன் பாபு அவர்களே, சங்கர் அவர்களே, யுவராஜ் அவர்களே, கதிரவன் அவர்களே, இருக்கக்கூடிய யார் பேர் விட்டிருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாத நம்முடைய அணிகளின் அமைப்பாளர்களே, அணிகளின் துணை அமைப்பாளர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய கிளைக்கழக நிர்வாகிகளே, கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களே, பிரதிநிதிகளே, பெருவாரியாக வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, அதே போல இறுதியாக நன்றி உரை ஆற்ற இருக்கக்கூடிய தம்பி ஜோதி அவர்களே, ராஜேஷ் அவர்களே, தியாகராஜன் அவர்களே, அந்தோணி அவர்களே, உதயவானந்த் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, அத்துணை பேருக்கும் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் வெங்கடாஜலபதி அவர்களே, அத்துணை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு ஒரு மாபெரும் தலைவர் இந்த தமிழகத்தை இந்தியாவிலேயே ஒரு உயர்ந்த மாநிலமாக அமைப்பதற்கு 5 ஆண்டு காலம் முதலமைச்சர் பொறுப்பினை ஏற்று தன்னுடைய பணியை சிறப்பாக செய்திருக்கக்கூடிய டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு தான் இன்றைக்கு 102வது பிறந்த நாள் விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கலைஞர் என்ன செய்தார்? கலைஞர் இந்த பெண்களுக்காக என்ன செய்தார்? ஒவ்வொரு திட்டங்களும் பொன்னான திட்டங்கள். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் டிவி பார்க்கறத விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப மன கஷ்டமா இருக்கு. எத்தனை சீரியல் அதெல்லாம் பார்க்காம இவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லி வந்து உட்காந்துருக்கீங்க. அந்த சீரியல்லாம் எவ்வளவு நல்ல நல்ல கருத்துக்கள் வருது தெரியுமா? நாங்களாம் அந்த சீரியலை பார்த்துட்டோம்னா அப்படியே உட்கார்ந்து அழுதுன்னு இருப்பாங்க. அப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் போய் முடங்கி கிடக்கிறார்களே, இவர்களெல்லாம் வாழ்க்கையில வெளியே வரணும். எப்படி ஆண்கள் எல்லாம் வெளியே சுத்துறாங்களோ அதே மாதிரி அவங்களும் வங்கிக்கு செல்லணும், அவங்களும் பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக மகளிர் சுய உதவி குழுக்கள் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து குழுக்களை உருவாக்கி அந்த குழுக்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக சுழல் நிதிகளை கொடுத்து அவர்கள் தொழில் செய்து அதிலே வருமானத்தை ஈட்டி அவர்கள் வாழ்க்கையிலே உயர வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு வந்து அன்றைக்கு கொண்டு வந்த திட்டம் தான் மகளிர் சுய உதவி குழுக்கள் திட்டம். டாக்டர் கலைஞர் தான் இதை கொண்டு வந்தார்.
அதுக்கு பின்னால வந்த காலத்துல அது அப்படியே தேஞ்சி போச்சு. இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த நம்முடைய முதல்வர் அவர்கள், துணை முதல்வர் அவர்கள் 30,000 கோடியை கடனை வட்டியோடு தள்ளுபடி செய்தார்கள். 30,000 கோடி இப்போ சுழல் நிதி கொடுத்து மறுபடியும் அந்த மகளிர் சுய குழுக்களை எல்லாம் அப்படி தூக்கி கையில வச்சிருக்கிறாங்க.